Hi hello friends, welcome back. இன்றைக்கி நம்ம buttergarlicmushroom எப்படி செய்யலாம் தான் பார்க்க போகிறோம். இது வந்து ரொம்பவே சிம்பிளான ஒரு ரெசிபி, ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி செய்கிறதுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு கடாயில் வந்து பட்டர் வந்து ஒரு 35 கிராம்லேருந்து ஒரு 40 கிராம் பட்டர் வந்து சேர்த்துக்கிட்டேன். பட்டர் வந்து நல்லா மெல்ட் ஆனதுக்கப்புறமா நம்ம வந்து ஸ்டவ்வை வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு பெரிய வெங்காயம் வந்து ஒரு 2 பெரிய வெங்காயத்தை சின்ன சின்ன துண்டுகளாக வந்து வெட்டி சேர்த்துருக்கேன். பெரிய வெங்காயம் வந்து நம்மளுக்கு பொன்னிறத்துக்கு வந்து மாறணும். அதனால் ஸ்டவ்வை வந்து ஓரளவுக்கு ஹை ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு 4 நிமிஷத்துலேருந்து ஒரு 5 நிமிஷத்துக்கு நீங்கள் வதக்கி விட்டாலே போதும். உங்களுக்கு பெரிய வெங்காயம் வந்து ஓரளவுக்கு நல்லா பொன்னிறத்துக்கு வந்து மாறிடும். நம்மளுக்கு பொன்னிறத்துக்கு நல்லா வந்து டார்க்காக வந்து மாறக்கூடாது. லைட்டாக பொன்னிறம் வர ஆரம்பித்தோடனே நீங்கள் வந்து ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நீங்கள் வந்து பூண்டு வந்து சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து திரும்ப பூண்டு சேர்த்தும் வெங்காயத்தை சேர்த்து வதக்குவோம். அப்போ வந்து நம்மளுக்கு இன்னும் கொஞ்சம் டார்க்காக வந்து மாறும். அதனால் ஓரளவுக்கு லைட்டாக பொன்னிறத்துக்கு மாறினக்கப்புறமே ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நம்ம வந்து பூண்டு வந்து ஒரு 20 பல் பூண்டு வந்து சேர்த்துக்கிடுவோம். ஒரு 1/4 கப்பு வந்து பல் பூண்டு இருக்கும். ஏன்னா நம்மளுக்கு பூண்டோட டாமினேஷன் வந்து இந்த ரெசிபியில் அதிகமாக இருக்கணும். அதனால் ஒரு 20 பல் பூண்டு வந்து சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டி இதை வந்து சேர்த்துக்கோங்க. பூண்டு சேர்க்கும் போது ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஏன்னா அடி பிடிக்கிறதுக்கு வந்து நிறைய வாய்ப்பு இருக்குது. பூண்டு வந்து ஓரளவுக்கு நல்ல வாசனை வந்து வர வரைக்கும் நீங்கள் வந்து நல்லா வந்து வதக்கணும். நம்ம வந்து பூண்டை வந்து அந்த பட்டரோட சேர்த்து வதக்கும் போது நம்மளுக்கு நல்லா வந்து வாசனை வரும். பூண்டு சேர்த்து ஒரு 2 நிமிஷத்துலேருந்து ஒரு 3 நிமிஷத்துக்கு நல்லா வந்து வதக்கி விடுங்க. பூண்டோட கலர் வந்து லைட்டாக மாற ஆரம்பிக்கும். லைட்டாக ப்ரௌன் கலருக்கு வந்து வர ஆரம்பிக்கும். அந்த கலருக்கு வந்தக்கப்புறமா நீங்கள் வந்து வதக்கிறத நிப்பாட்டிட்டு ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். அதுக்கப்புறமா நான் mushroom வந்து சேர்த்துருக்கேன். mushroom வந்து ஒரு 200 கிராம் mushroom வந்து சேர்த்துருக்கேன். mushroom வந்து ரொம்ப பெருசாக இருந்ததுன்னா அதை வந்து 4 துண்டாக வந்து வெட்டிக்கோங்க. ஓரளவுக்கு மீடியம் சைஸாக இருந்தால் அதை வந்து 2 துண்டாக வெட்டிக்கோங்க. ரொம்ப சின்னதாக இருந்தால் அப்படியே வந்து சேர்த்துக்கோங்க. mushroom சேர்த்து நீங்கள் வந்து ஒரு ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு நிமிஷத்துலேருந்து ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வந்து கிண்டி விடுங்க. அதுக்கப்புறமா நான் வந்து உப்பு வந்து சேர்த்துக்கிட்டேன். உப்பு வந்து ஒரு 3/4 டீஸ்பூன் உப்பு வந்து சேர்த்துக்கிட்டேன். உப்பு சேர்த்து வதக்கும் போது அந்த மஷ்ரூம்லேருந்து தண்ணி வந்து ரொம்ப சீக்கிரமாக வர ஆரம்பிக்கும். மஷ்ரூம்லேருந்து நம்ம கிண்டும் போதே உங்களுக்கு தெரியும் தண்ணி வந்து வர ஆரம்பிக்கும். ஏன்னா அதில் வந்து தண்ணி வந்து இருக்கும். நம்ம உப்பு சேர்த்து வதக்கும் போது சீக்கிரமாக தண்ணி வந்து அது வந்து வர ஆரம்பிக்கும். அதனால் நமக்கு சீக்கிரமாக அது வந்து குக்காக ஆரம்பிக்கும். இந்த அளவுக்கு நான் வந்து உப்பு சேர்த்து ஓரளவுக்கு ஒரு நிமிஷத்துக்கு நான் கிண்டும் போதே லோ ஃப்ளேமில் நல்லா வந்து தண்ணி வர ஆரம்பிச்சிட்டு தண்ணி லைட்டாக வர ஆரம்பித்தோடனே நம்ம வந்து ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சு மூடி போட்டு இதை வந்து கொதிக்க விட்டுறலாம். ஒரு 6 நிமிஷம் கழித்து நான் இதை வந்து திறக்கிறேன். உங்களுக்கு நீங்கள் பார்த்தாலே தெரியும் mushroom வந்து ஓரளவுக்கு நல்லா முக்கால்வாசி வெந்துருச்சு. அதே நேரத்தில் மஷ்ரூமில் உள்ள எல்லாமே தண்ணி எல்லாம் நல்லா விட்டு பிரிஞ்சிருச்சு. இந்த தண்ணியிலே நம்மளுக்கு mushroom வந்து நல்லா வந்து வெந்துடும். திரும்பி இதை வந்து மூடி போட்டு நம்ம வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா வந்து கொதிக்க விடுவோம். தண்ணி எல்லாம் நல்லா வத்தட்டும். அது வரைக்கும் நம்ம இதை வந்து நம்ம வேக விடுவோம். அதுலேயே நம்மளுக்கு நல்லா வந்து வெந்துடும். இப்போ வந்து ஒரு 5 நிமிஷம் கழிச்சு நான் இதை வந்து ஓப்பன் பண்ணுறேன். தண்ணி வந்து ஓரளவுக்கு முக்கால்வாசி நல்லா வந்து வத்திருச்சு. இனிமேல் நம்ம வந்து ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேமில் வச்சு தண்ணி நல்லா சுத்தமாக வத்துற அளவுக்கு நம்ம வந்து ஓப்பன் பண்ணியே கிண்டி விடுவோம்.
ஏன்னா ஃபுல்லாக வந்து நம்ம மூடி போட்டு கிண்டி விட்டோம்னா mushroom வந்து அடி பிடிக்கிறதுக்கு வந்து வாய்ப்பு இருக்குது. இப்போ வந்து தண்ணி எல்லாமே நல்லா வத்திருச்சு ஓரளவுக்கு. இந்த நேரத்தில் வந்து நம்ம வந்து ரெட் சில்லி ஃப்ளேக்ஸ் வந்து சேர்த்துக்கலாம். ரெட் சில்லி ஃப்ளேக்ஸ்னால் ஒன்றுமே இல்லை, நம்ம வந்து காஞ்ச மிளகா வந்து மிக்சியில் போட்டு அரைச்சி அதை வந்து நம்ம சேர்த்துருக்கோம். ஒரு 3 காஞ்ச மிளகாவை மிக்சியில் போட்டு நல்லா வந்து அரைச்சிக்கோங்க. அரைச்சி அதை வந்து அப்படியே வந்து சேர்த்துக்கோங்க. அது கூடவே வந்து பெப்பர் மிளகும் வந்து சேர்த்துருக்கேன். மிளகு வந்து 1 டீஸ்பூன் மிளகு வந்து சேர்த்துருக்கேன். இது ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஓரளவுக்கு ஒரு லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. அதுக்கப்புறமா நம்ம வந்து கொத்தமல்லி சேர்த்து திரும்ப அதை வந்து கிண்டி விட்டுட்டாலே நம்மளுக்கு இந்த buttergarlicmushroom வந்து ரொம்ப சூப்பராக வந்து ரெடி ஆயிரும். ரொம்ப ஒரு சிம்பிளான ரெசிபி, ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். பெருசாக அதில் பண்ணுறதுக்கு ஒன்றுமே இல்லை. ஆனால் டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம மசாலாவும் ரொம்ப ஒன்றும் சேர்க்கலை. நம்ம வந்து காஞ்ச மிளகா வந்து மிக்சியில் அரைச்சி சேர்த்துருக்கோம். அதுக்கப்புறமா உப்பு வந்து சேர்த்துருக்கோம். உப்பு நான் வந்து முதல்ல பார்த்ததில் வந்து எனக்கு கரெக்டாக இருந்தது. அந்த 3/4 டீஸ்பூன் உப்பே வந்து போதும். அதனால் உப்பு, அதுக்கப்புறமா ரெட் சில்லி ஃப்ளேக்ஸ், அதுக்கப்புறமா நம்ம வந்து பெப்பர் வந்து சேர்த்துருக்கோம். இந்த மூணுமே சேர்த்து இந்த ரெசிபி வந்து ரொம்ப சூப்பராக ரெடி பண்ணிட்டோம். அதுவும் இல்லாமல் பட்டரில் வந்து நம்ம இந்த ரெசிபி வந்து செஞ்சுருக்கனால அது வந்து நல்ல வாசனையாகவும் ஒரு க்ரீமி டெக்ஸ்டர்லேயும் டேஸ்ட்டாகவும் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபி வந்து நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்து சாதம் அதுக்கப்புறமா சப்பாத்தி கூடலாம் வச்சு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருக்குமே செஞ்சு கொடுங்க. எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நான் இதே மாதிரி வேறு ஒரு நல்ல ரெசிபியோடு உங்கள் எல்லாரையும் வந்து பார்க்குறேன். நன்றி.